ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் மீண்டும் நாம் இருக்கிறோம். இது ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று கடந்த அதிமுக அரசு பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மேனாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் சட்டமன்றத்தில் தீர்மானமாக முன்னெடுக்கப்பட்டதை நாம் எல்லோரும் கூடி வரவேற்றோம். இனி இங்கே ஆழ்துளை கிணறு போட எவரும் வரமாட்டார்கள், இந்த மண் பாதுகாக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு நாம் ஒரு பெருமூச்சு விட்டோம். ஆனால் அந்த நிம்மதி பெருமூச்சை இந்திய ஒன்றிய அரசினுடைய ஓஎன்ஜிசி நிறுவனம் வழியாக இன்றைக்கு மீண்டும் களவு செய்கிற, நாசம் செய்கிற, இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய வளங்களை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணை சார்ந்த இந்த மக்களை அழித்தொழிப்பதற்கான திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருப்பதுதான் ஏற்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று தமிழ்நாட்டில் ஆறு ஏழு மண்டலம் இருக்கிறது, சேலம் வரைக்கும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உத்தரகாண்ட்ல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கப்பட்ட இடத்துல இதுவரைக்கும் அதை பாதுகாத்து வைத்திருப்பதற்கு அந்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அரசு துணியவில்லை, எல்லை மாறவில்லை, சட்டத்திற்கு புறம்பாக நடக்கவில்லை. கேரளாவிலும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இருக்கிறது. ஆனால் இந்த மண்ணை மட்டும் குறிவைத்து இவர்கள் கபலீகரம் செய்வதற்கு துணிந்து செயல்படுவது, நான் சொல்லுவேன் அடிக்கடி, புதையல் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா புதையலை எடுக்க நினைக்கிறவன் எங்க இருந்தாலும் எப்படியாவது எடுக்கணும்னு தான் நினைப்பான். அந்த எடுக்க நினைக்கிற கூட்டம் தற்காலிகமா வேணா ஒளிந்திருக்கலாம், ஆனா எடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய புதையல், கனிம வளம் அது நீர்ம வளமாக, கனிம வளத்தில் இருக்கக்கூடிய மீத்தேனாக, ஹைட்ரோ கார்பனாக, அந்த மூலக்கூறுகளாக இன்றைக்கு தனிமங்களாக இருக்கின்றன. அதை எடுப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புடைய அதை எடுப்பதற்கு சர்வதேச அளவிலே பெருநிறுவன குழுக்களும் அரசும் கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த கருப்பு ஆடுகளை வைத்து, பெரும் முதலாளிகளை வைத்து, தரகு முதலாளிகளை வைத்து இன்றைக்கு அதை எடுக்க தீர்மானித்து எத்தனித்து அரசை தம்முடைய கைகளுக்குள் வளைத்துக் கொள்கிறார்கள். ஒரு பக்கம் அரசு முடிவெடுக்கிறது, இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவிக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த வளத்தை எடுப்பதற்கு கார்ப்பரேட் பெருநிறுவன குழுமங்களை பயன்படுத்தி எடுப்பதற்கு சைகை காட்டுகிறது, இசைவளிக்கிறது, மறைமுக உத்தரவு அளிக்கிறது, கூட்டு களவாணித்தனம் செய்கிறது. அதைத்தான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய கூலி விவசாயிகளாக இருக்கக்கூடிய இந்த மக்களும், விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களும் இந்த மண்ணில் ஆண்டாண்டு காலமாக இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கிற இந்த மண்ணின் பாரம்பரியம், பண்பாடு, அரசியல் உயிர்ப்பு எல்லாம் மண்ணோடு மண்ணாக மூடி மறைப்பதற்கு துணிந்து செய்கிற அந்த திட்டத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து இந்த அரசுகளும் பெருநிறுவன குழுமங்களும் ஒன்றிய அரசின் நிறுவனங்களும் இப்படிப்பட்ட கூட்டு களவாணித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொல்லுவதற்குத்தான் ஐயா பேராசிரியர் அவர்கள் இந்த பெரும் முயற்சியை தொடர்ந்து தனி ஒருவன் என்கிற நிலையிலிருந்து தொடங்கி அதை அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து இதை பாதுகாத்து வருகிறார். எங்களை மாதிரி இருக்கிறவங்க பல்வேறு பிரச்சனைகளை போய் கால் பதிப்போம், களம் பதிப்போம், தடம் பதிப்போம், பயணிப்போம். ஒரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனை வருகிற போது கடந்து சென்று விடுகிறோம். ஆனால் எடுத்த பிரச்சனையில் எந்த இடத்திலும் ஒரு நூல் அளவு கூட பிசகாமல், வலுவாமல், நிலையாக உறுதியாக இருந்து போராடுகிற ஆற்றலை பெற்றவராக இன்றைக்கு பேராசிரியர் இருக்கிறார். நேற்று குத்தாலத்தில் பெரும் கூட்டம், இங்கே நடக்கிற கூட்டத்தை விட ஏறக்குறைய பத்து மடங்கு பெரிதான கூட்டம்.
கதிராமங்கலம், துகளி, இன்னும் குத்தாலத்தை ஒட்டியுள்ள பகுதியிலே அந்த ஆழ்குழை கிணறு அமைப்பதற்காக அமைக்கப்பட்ட போது எதிர்த்து நின்று போராடிய போராட்டம் நெடுவாசல் போராட்டம், கதிராமங்கல போராட்டம், வரலாறு சொல்லும் போராட்டமாக அமைந்த அந்த போராட்டம் நடத்தப்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த சுற்றுப்புறத்துக்கு கிராமத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் அணி அணியாக திரண்டு பேராசிரியருடைய கரத்தை வலுப்பற்றி நின்று நேற்று பெரும் கூட்டமாக நின்றார்கள். மக்களிடத்தில் இருக்கிறது, நிராகரித்து விடவில்லை, பிரச்சனை புரிந்து வைத்திருக்கிறார்கள், அதனால் தான் திரள்கிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படாத காரணத்தினால் அதை கடந்து செல்லக்கூடிய நிலைக்கு இந்த மக்கள் இருக்கிறார்கள். முல்லை பெரியாறு பிரச்சனை நடக்கிற போது காவிரி டெல்டா மாவட்டமோ அல்லது சென்னை பகுதியோ பேசாமல் இருப்பதும், காவிரியில் ஒரு பிரச்சனை இருக்கிற போது மேற்கு மாவட்டமோ அல்லது தென் மாவட்டங்களோ பேசாமல் இருப்பதும், பாலாற்றில் ஒரு பிரச்சனை இருக்கிற போது இதர மாவட்டங்கள் பேசாமல் இருப்பதை போலவும் இருக்கிற காலங்களை கடந்து இதை எடுத்து செல்ல வேண்டும் என்கிற அந்த ஒற்றுமையை உருவாக்குவதற்குத்தான் இந்த செய்தியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பயணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். புகார் காண்டம் வரலாறு பேசுகிற காண்டமாக இருக்கிறது. கடலுக்குள் ஆழிக்கு ஆழி கடலுக்குள் புதைந்து கிடக்கிற ஒரு நகரத்தின் வரலாறு சொல்லுகிறது, சிலப்பதிகாரம் சொல்லுகிறது, நீதி கேட்டு கண்ணகி நடந்தாள் என்று. அதே நீதி கேட்ட பாதையில் இன்றைக்கு பேராசிரியர் அவர்கள் நடந்து பயணித்து வருகிறார். ஆனால் அரசு அஞ்சுகிறது, ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுக்கிறது. எப்படியாவது இந்த பயணத்தை தடுத்து விட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு காவல்துறைக்கு நெருக்கடி கொடுக்கிறது. தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் அடிபடுகிறது. இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. கருத்து பேசுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அரசமைப்பு சட்டம் பதினாலு, பதினைந்து, பதினாறு, இருபத்தைந்து வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படையில் எங்களுக்கான கருத்துரிமையை வெளிப்படுத்துவதற்கான அனைத்து வசதியும் இருக்கிறது, வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் மறுக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை அந்த நடைபயணத்தை தடுத்து நிறுத்துகிறது. பொதுக்கூட்டம் என்ன போட்டு அந்த அடிப்படை தான் இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டத்தை ஒவ்வொரு இடத்திலும் நடத்தி மக்களிடத்திலே பேசி மக்களை போராட்ட களத்திற்கு அணிதிரட்ட வேண்டிய அவசியத்தை உணர்த்தி செல்கிறார்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பால் கொடுக்கிற மார்பை அறுத்தால் என்னவாகுமோ அதை போலத்தான் இந்த மண்ணை பெயர்த்து மண்ணின் கீழே இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுப்பதற்காக குழி தோண்டி பல கிலோமீட்டர் அளவிலே பூமிக்கு கீழே குழி தோண்டி பல வேதி பொருட்களை உள்ளே செலுத்தி இந்த நிலத்தடி நீரை மாசுபடுத்தி இந்த நிலத்தையே சுக்குநூறாக பிளந்து இதை நாசப்படுத்துவதற்கு துணிந்திருக்கக்கூடிய இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுடைய ஓ என் ஜி சி நிறுவனம் வழியாக அதை செய்வதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மீத்தேன் என்பது உயிர் மூலக்கூறுக்கு முதலாவதாக இருக்கக்கூடியது. அமினோ அமிலம் என்று சொல்லக்கூடிய உயிர் மூலக்கூறு இருபத்தோரு மூலக்கூறுகள் தான் ஒரு உயிர் உருவாவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. உயிர் மூலக்கூறு என்று சொல்லுகிற உயிர் அணுக்கள் தோன்றிருப்பதற்கான இடம், அதிலே இரண்டு இடங்களை உலகத்திலே சுட்டிக்காட்டுகிறார்கள். அதிலே ஒன்று நம்முடைய காவிரி டெல்டா பகுதியாக இருக்கக்கூடும், அதாவது தமிழக பகுதியாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட நிலையில் இந்த உயிர் மூலக்கூறுகள் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் மூலக்கூறுகள் மனித உயிர்களை உருவாக்குவதற்கான அடிப்படை காரணியாக இருந்த இந்த இடத்தை பாழ்படுத்தினால் இனி இந்த பூமியிலேயே மனித அல்லது எந்த உயிர் வாடையும் இல்லாமல் போய்விடும் என்கிற அச்சம் இருக்கிறது. விண்ணுக்கு குரங்கை அனுப்புகிறார்கள், விண்ணுக்கு அல்லது செவ்வாய் கிரகத்திற்கு ராக்கெட் அனுப்புகிறார்கள், சோதனை செய்கிறார்கள். அங்கிருந்து எடுத்து வரப்படுகிற மண் சோதனை செய்யப்படுகிற போது மீத்தேன் இருக்கிறதா என்று சோதனை செய்கிறார்கள். ஏனென்றால் மீத்தேன் இருந்தால் அங்கு உயிர் வாழ முடியும் அல்லது உயிர் உருவாக முடியும் என்பதை விஞ்ஞானம் சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த பூமியில் இருக்கக்கூடிய மீத்தேனை ஹைட்ரோ கார்பன் என்கிற பெயரில் எடுத்தால் இந்த உயிர் மூலக்கூறுகள் அழிந்துவிடும், இந்த உயிரினமே அழிந்துவிடும். எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள, உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள, இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்கிற நிலையில் நம்முடைய அடுத்த தலைமுறையையும் களத்திற்கு அழைத்து வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியரை நெஞ்சு முகர்ந்து உச்சி முகர்ந்து கும்பகோணம் பகுதி மக்களின் சார்பாக, விவசாய பெருங்குடி மக்களின் சார்பாக வரவேற்கிறோம். உங்களோடு நாங்கள் கரம் கோத்து நிற்போம். விடுதலை தமிழ் புலிகள் கட்சி துணை நிற்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.